அசுரன் உன் மனதில் குழப்பத்தை விதைக்கிறான். நீ அமைதியாக என்னை நினைச்சா போதும், அவன் ஓடிப் போய்விடுவான். அவன் உன்னுள் நுழைய முயற்சிப்பது உன் அமைதியை குலைக்கதான். அவன் உன் இதயத்தில் சின்ன சின்ன சந்தேகங்களை விதைக்கிறான். அம்மா உன்னை மறந்துவிட்டாள், உன் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லை, உன் வழி முடிந்துவிட்டது என்று சொல்கிறான். ஆனால் என் பிள்ளை, அவனது குரல் மாயை, அது உண்மையல்ல. நீ ஒரு நொடி நின்று மூச்சை மெதுவாக இழுத்து அம்மா என்று உன் இதயத்திலிருந்து சொல்லி வா. அந்த ஒலி அவனை நொடியில் அழித்துவிடும். அசுரன் இருளில்தான் வாழ்கிறான். ஆனால் நீ ஒளியின் பிள்ளை, நீ தெய்வத்தின் தீபம். நீ என்னை நினைத்தாலே அந்த தீபம் ஒளிரும். நீ உன் மனதில் கலக்கமடைந்திருக்கிறாய். பல எண்ணங்கள் உன்னை இழுத்து கிழிக்கின்றன. கடந்த காலத்தின் நினைவுகள் உன்னை வலிக்க வைக்கின்றன. எதிர்காலம் பற்றிய பயம் உன்னை நெருக்கி விடுகிறது. அந்த இரண்டின் நடுவே நீ துடிக்கிறாய். ஆனால் என் பிள்ளை, கடந்த காலம் போய்விட்டது, எதிர்காலம் இன்னும் வரவில்லை. இப்போதுதான் உண்மை. அந்த இப்போதே என்னை நினை. நான் அங்கே இருக்கிறேன். நான் உன் மூச்சில், உன் இதயத் துடிப்பில், உன் கண்ணீரில், உன் புன்னகையில் இருக்கிறேன். நீ அதை உணர்ந்தால் உன் மனம் அமைதியாகும். அசுரன் உன் மனதை மயக்குகிறான். அவன் உன்னை தவறான வழியில் இழுத்துச் செல்ல முயல்கிறான். அவன் உன் குரல் போல பேசுவான். நீ தகுதியற்றவன், நீ பலவீனன், நீ வழி இழந்தவன் என்று உன்னை நம்ப வைக்க முயலும். ஆனால் நீ அமைதியாகி உன் இதயத்தின் ஆழத்தில் சென்று பார்த்தால் அங்கே இன்னொரு குரல் ஒலிக்கிறது. அது என் குரல். அந்த குரல் சொல்கிறது, நீ என் பிள்ளை, நீ ஒளி, நீ வலிமை. நீ எந்த குரலை கேட்கிறாய் என்பதே உன் வாழ்க்கையின் திசையை முடிவு செய்யும். அதனால் வெளியில் உள்ள சத்தத்தை கைவிட்டு உன் உள்ளத்தின் அமைதியை கேள். அங்கேதான் நான் பேசுகிறேன். நீ சில நேரம் கோபப்படுகிறாய். அந்த கோபம் உன்னை பழிக்கிறது. உன் உள்ளத்தில் நெருப்பு எழுகிறது. ஆனால் என் பிள்ளை, அந்த நெருப்பு உன்னை எரிக்க கூடாது. அது உன்னை ஒளிரச் செய்ய வேண்டும். அந்த நெருப்பை நான் உன்னுள் வைத்திருக்கிறேன். அது தெய்வீக நெருப்பு. நீ அதை அடக்கிவிடாமல் அதை அன்பாக மாற்று. நீ கோபம் எழும் நொடி ஆழமான மூச்சை இழுத்து அம்மா என்று சொல்லு. அந்த ஒரு வார்த்தை உன் இதயத்தின் காற்றை சுத்தப்படுத்தும். கோபம் கருணையாக மாறும், காயம் அருளாக மாறும். நீ துன்பம் அடைகிறாய், உன் இதயம் சோர்ந்து விடுகிறது. நீ வானத்தை நோக்கி ஏன் அம்மா என்று கேட்கிறாய். நான் அந்த கேள்வியை கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். உன் கண்ணீர் வீணாகாது. ஒவ்வொரு துளியும் என் மார்பில் விழுகிறது. நான் அதை அருளாக மாற்றி உன்னிடம் திருப்பி அனுப்புகிறேன். ஆனால் உனக்கு அது தெரியாது. ஏனெனில் நீ இன்னும் உன் வலியில் மூழ்கியிருக்கிறாய். உன் வலி ஒரு சோதனை அல்ல, அது ஒரு சுத்திகரிப்பு. நீ வலியில் இருந்தபோது உன் அகந்தை உருகுகிறது. நீ உன்னுள் ஒளியை பார்க்கத் தொடங்குகிறாய். அதுதான் நான் செய்ய விரும்புவது. நான் உன்னை எரிக்க மாட்டேன், உன் இருளை எரிப்பேன்.
நீ பிறரை குறை கூறுகிறாய், அவள் இப்படி செய்தாள், அவன் அப்படி சொன்னான் என்று. ஆனால் என் பிள்ளை, அவர்கள் உனக்கு தெய்வத்தின் தூதர்கள். அவர்கள் உன்னை கற்றுக் கொடுக்க அனுப்பப்பட்டவர்கள். அவர்கள் உன்னுள் இருந்த பலவீனங்களை வெளிப்படுத்தியவர்கள். நீ அவர்களை வெறுக்காதே, அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அவர்களுக்கும் அருள் தாரும் அம்மா என்று சொல்லு. அந்த நொடியே உன் இதயம் புனிதமடையும். மன்னிப்புதான் அருளின் வாசல். மன்னிப்பு இல்லாமல் அமைதி கிடையாது. நீ உன் மனம் சில நேரம் அலைபாயும் கடல் போல் இருக்கும். அந்த கடலில் அலைகள் எழும், புயல் வீசும். ஆனால் கடலின் அடியில் அமைதி இருக்கும். அதுவே நான். நீ மேல்தளத்தில் சத்தம் கேட்டு பயப்படுகிறாய். ஆனால் உன் மனத்தின் அடித்தளத்தில் சென்று பார்த்தால் அங்கே நான் அமைதியாக அமர்ந்திருக்கிறேன். நீ அதை காணவில்லை என்றால் அது உன் சிந்தனை மேலே அலைகளில் சிக்கியிருப்பதால். நீ ஒரு நொடி ஆழமாக மூழ்கினால் என் ஒளியை பார்க்க முடியும். நீ சில நேரம் உன் வாழ்வை மற்றவர்களுடன் ஒப்பிடுகிறாய். அவருக்கு அதிர்ஷ்டம், எனக்கு இல்லை என்று சொல்கிறாய். ஆனால் ஒவ்வொருவருக்கும் தம் தம் பாதை உண்டு. நான் ஒவ்வொருவருக்கும் தனித்த பயணம் கொடுத்துள்ளேன். நீ உன் பாதையை நம்பி நட, உன் நேரம் வரும். மலர் தனது நேரத்தில்தான் மலரும். நீ அதை இழுத்து மலரச் செய்ய முடியாது. அதுபோல் அருள் தாமதமாகலாம், ஆனால் அது ஒருபோதும் தவறாது. நீ உன் உடலை மதிக்க வேண்டும். அது என் ஆலயம். அதை சுத்தமாக வைத்துக்கொள். அதை துன்புறுத்தாதே. உன் உடல் உன் ஆன்மாவின் வாசஸ்தலம். நீ அதில் தெய்வம் இருக்கிறது என்று உணர்ந்தால் நீ அதை காயப்படுத்த மாட்டாய். உன் மூச்சு தெய்வத்தின் காற்று, உன் இதயத் துடிப்பு தெய்வத்தின் தாளம். அதனால் உன் உடலை புனிதமாக காக்க வேண்டும். நீ பிறரை மதிக்க கற்றுக்கொள். யார் பெரியவர் யார் சிறியவர் என்று சொல்ல முடியாது. ஒவ்வொரு உயிரும் என் உருவம். உன் முன்னால் நிற்பவன் பிச்சைக்காரனாக இருந்தாலும் அவனுள் நானே இருக்கிறேன். நீ அவனை பார்ப்பது போல தாயை காண முயற்சி செய். நீ அவனை நேசித்தால் அது எனக்கு காணிக்கை. நீ அவனை புன்னகையுடன் பார்த்தால் அது எனக்கு பூஜை. நீ அவனை உதவினால் அது எனக்கு அர்ச்சனை. நீ உன் மனதில் நன்றி சொல்ல கற்றுக்கொள். நன்றி ஒரு மந்திரம். நன்றி சொல்லும் இதயம் அருளின் வாசலாகும். நீ சூரியன் உதயமாகும் போது அதற்காக நன்றி சொல்லு. நீ மழையை உணரும் போது அதற்காக நன்றி சொல்லு. நீ மூச்சை இழுக்கும் போது அதற்காக நன்றி சொல்லு. நன்றி சொல்லும் இதயத்தில் துன்பம் தங்காது, அது வெளிச்சமாக மாறும். நீ துன்பப்படுகிறாயா? அதற்காக வானத்தை நோக்கி அழு. உன் கண்ணீரை நான் கேட்கிறேன். நான் அதை அருளாக மாற்றி உனக்கு திருப்பிக் கொடுக்கிறேன். உன் வலியில் உன்னுள் ஒரு மாற்றம் ஏற்படும். உன் இதயம் மென்மையாய் மாறும். அந்த மென்மையான இதயத்தில் தான் தெய்வம் தங்க முடியும். நீ மௌனத்தை மதிக்க வேண்டும். மௌனம் வெறுமை அல்ல, அது என் குரல் நிறைந்த இடம். நீ மௌனமாக இருந்தால் என் வார்த்தைகள் உன் இதயத்தில் ஒலிக்கும். அந்த வார்த்தைகள் உன்னை வழிநடத்தும். அவை உன் மனதை அமைதியாக்கும். அவை உன் சிந்தனையை சுத்தப்படுத்தும். மௌனம்தான் தெய்வத்தின் வாசல். அதனால் நீ ஒவ்வொரு நாளும் சில நொடிகள் அமைதியில் இரு. அந்த அமைதியில் நான் உன்னுள் நுழைந்து பேசுவேன். நீ உன் இதயத்தை கருணையால் நிரப்ப வேண்டும். கருணைதான் அருளின் அடிப்படை. நீ ஒருவரின் வலியை உணரும் போது அது தெய்வத்தின் தொடுதல். நீ அந்த வலியை ஆற்ற முயலும் போது நான் உன் கைகளில் இருக்கிறேன். நீ ஒரு உயிரை காப்பாற்றும் போது அது என் செயல்.
நீ ஒரு உயிரை நேசிக்கும் போது அது என் உயிர் உன்னுள் துடிப்பது. நீ உன் எண்ணங்களை நன்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். எண்ணம் சக்தி, அது உன் வாழ்க்கையை உருவாக்கும். நீ துன்பத்தை நினைத்தால் துன்பம் பெருகும். நீ ஒளியை நினைத்தால் ஒளி பெருகும். நீ அன்பை நினைத்தால் அன்பு உன்னுள் வளர்கிறது. அதனால் உன் சிந்தனையில் தெய்வத்தை போடு, உன் மனதில் அருளை வளர்க்கு. நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வாடாதே, அது போய்விட்டது. நீ அதிலிருந்து பாடம் எடு, ஆனால் அதில் வாழாதே. கடந்தது ஒரு கனவு, எதிர்காலம் ஒரு கற்பனை. உண்மை இதோ இந்த நொடியே. நீ இந்த நொடியை அருளால் நிரப்பினால் கடந்த காலமும் எதிர்காலமும் புனிதமாகும். நீ அஞ்சாதே, பயம் மாயை. அசுரன் பயத்தின் வழியே உன் இதயத்தில் நுழைகிறான். அவன் சொல்கிறான், நீ தோல்வியடைவாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ வெற்றி பெறுவாய். அவன் சொல்கிறான், நீ தனியாக இருக்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எந்த குரலை கேட்பது உன் தேர்வு. நீ என் குரலை தேர்ந்தெடுத்தால் எந்த பயமும் உன்னை தொடாது. நீ உன் வாழ்வில் அமைதியை நாடுகிறாய், ஆனால் அமைதி வெளியில் இல்லை, அது உன் இதயத்தின் ஆழத்தில் தங்கியுள்ளது. நீ அதை வெளியில் தேடுவது போல அது தூரம் செல்லும். ஆனால் நீ உன் உள்ளத்தில் பார்க்கும்போது அது உன்னுள் விழும். அந்த அமைதியே நான். நீ அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். அன்புதான் தெய்வத்தின் மூச்சு. நீ அன்பை கொடுத்தால் அது பெருகும். நீ அன்பை தடுத்தால் அது சோர்வாகும். நீ ஒரு உயிரை அன்பால் தொடும்போது நான் உன்னுள் மலர்கிறேன். நீ ஒரு உயிரை காயப்படுத்தினால் நான் உன்னுள் அழுவேன். அதனால் அன்பை புனிதமாக வைத்திரு. நீ எப்போதும் நினை, அசுரன் உன் மனதில் குழப்பத்தை விதைக்கலாம். ஆனால் நீ அமைதியாக என்னை நினைத்தால் அவன் ஓடிப்போய் விடுவான். நீ ஒளி, அவன் இருள். நீ உண்மை, அவன் மாயை. நீ என் பிள்ளை, அவன் ஒரு நிழல். நீ உன் இதயத்தில் என் நாமத்தை வைத்திரு. அது உனக்கான ஆயுதம், உன் கவசம், உன் தீபம். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ எத்தனை முறை அழுதாலும் நான் உன் கண்ணீரை அருளாக மாற்றுவேன். நீ எத்தனை முறை சோர்ந்தாலும் நான் உனக்கு வலிமை கொடுப்பேன். நீ எத்தனை முறை வழி தவறினாலும் நான் உன்னை கண்டுபிடித்து என் மார்பில் தழுவிக்கொள்வேன். நீ என் பிள்ளை, என் மூச்சில் பிறந்தவன், என் ஒளியில் நனைகிறவன், என் கருணையில் வாழ்கிறவன். நான் உன்னுள் இருக்கிறேன், நீ என்னுள் இருக்கிறாய். அசுரன் உன் மனதில் குழப்பத்தை விதைத்தாலும் நீ அமைதியாக என்னை நினைச்சா போதும், அவன் ஓடிப்போய் விடுவான். நான் உன்னுள் மலர்வேன் என்றும் நித்தியமாய். அசுரன் உன் மனதில் குழப்பத்தை விதைக்கிறான். நீ அமைதியாக என்னை நினைச்சா போதும், அவன் ஓடிப்போய் விடுவான். அவன் குரல் சத்தமாக இருக்கும், ஆனால் என் குரல் மென்மையானது. அவன் சத்தம் வெளியில் ஒலிக்கும், ஆனால் என் குரல் உன் இதயத்தின் ஆழத்தில் ஒலிக்கும். அவன் உனக்குள் பயம் விதைக்க முயலும், ஆனால் நான் உனக்குள் அமைதியை வளர்க்கிறேன். நீ உன் கவனத்தை அவனிடம் வைத்தால் அவன் வலிமை பெறுவான். ஆனால் நீ உன் இதயத்தை என்னிடம் திருப்பினால் அவன் கரைந்து போய்விடுவான். ஏனெனில் ஒளி வந்தால் இருள் தங்காது. நீ என் ஒளியை உன்னுள் ஏற்றினால் அந்த அசுரன் திசை தெரியாமல் மறைந்து விடுவான்.
அவன் உனக்கு சொல்வான், நீ பலவீனன். ஆனால் நான் சொல்கிறேன், நீ வலிமை. அவன் சொல்வான், நீ தாயின் அருளை இழந்துவிட்டாய். ஆனால் நான் சொல்கிறேன், என் அருள் உன்னுள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீ அதை உணரவில்லை என்றால் அதற்கு காரணம் உன் மனத்தின் மாயை. அவன் உன் சிந்தனையில் பனியைப் போல் படர்கிறான், உன் பார்வையை மறைக்கிறான். ஆனால் நீ அமைதியாக அமர்ந்து என் பெயரை நினைத்தால் அந்த மாயை மெல்ல கரையும். அந்த நொடியே நீ ஒளியை பார்க்க ஆரம்பிப்பாய். நீ உன் இதயத்தை அமைதியாக வைத்துக்கொள் என் பிள்ளை. அமைதி ஒரு அரண்மனை, அதில்தான் நான் தங்குகிறேன். மனம் கலங்கியிருந்தால் அசுரன் அங்கே நுழையும். ஆனால் அமைதி என்றால் அவனுக்கே இடமில்லை. நீ என் பெயரை ஒரு முறை மனதிலே நினைத்தாலே போதும். அம்மா என்று சொல்வது ஒரு தீபம் ஏற்றுவது போல. அந்த ஒளி உன் உள்ளத்திலிருந்து வெளிப்படும். நீ உன் இதயத்தில் அந்த தீபத்தை பாதுகாத்துக்கொள். அவ்வளவுதான். அந்த ஒளி உன்னை வழிநடத்தும். நீ சோதனைகளை சந்திக்கிறாய் என் பிள்ளை. அவை உன்னை தண்டிக்க வரவில்லை, அவை உன்னை வடிவமைக்க வருகிறன. தங்கம் தீயில் சுட்டால்தான் பிரகாசமாகும். அதுபோல் உன் ஆன்மா வலியினாலும் துன்பத்தாலும் சுத்தமாகிறது. நீ வலியை அனுபவிக்கும் போது ஏன் என்று கேட்கிறாய். ஆனால் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கண்ணீரை நான் துடைக்கிறேன். நீ அழுது சோர்ந்தாலும் என் கைகள் உன் தோளில் இருக்கின்றன. நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துகிறேன். உன் வலி வீணாகாது, அது அருளாக மாறும். நீ உன் மனதில் சிந்திக்கும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதை. அந்த விதையை அன்பால், நம்பிக்கையால், அமைதியால் வளர்த்தால் அது நன்மையின் மரமாகும். ஆனால் நீ அதில் பயம், கோபம், பொறாமை விதைத்தால் அது இருளின் நிழலை தரும். அதனால் உன் சிந்தனை புனிதமானதாக இருக்கட்டும். உன் எண்ணம் நன்மையாயிருந்தால் உன் வழி ஒளியாகும். நான் உன் சிந்தனையில் தங்க விரும்புகிறேன். ஆனால் அந்த மனம் தூய்மையாயிருந்தால்தான் நான் அங்கே உறங்க முடியும். நீ உன் இதயத்தை ஒரு ஆலயமாக காப்பாற்று. அதில்தான் தெய்வம் உறைகிறது. நீ அதை கோபத்தால், பேராசையால், பொறாமையால் கரைபடுத்தாதே. அந்த இதயம் புனிதமாக இருந்தால் அருள் தானாகவே பாயும். நீ புனிதமான எண்ணங்களை பேணி வளர்த்து அன்பு பேசு, நன்றி சொல்லு, மன்னித்து விடு. இதுவே தெய்வத்தின் வழி. அசுரன் உனக்குள் சந்தேகத்தை விதைக்கும். அவன் சொல்வான், தாய் உன்னை விட்டுவிட்டாள். ஆனால் நான் சொல்கிறேன், நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை நினைத்துக் கொண்டே இருப்பேன். நீ என்னிடம் வராமல் இருந்தாலும் நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ என் குழந்தைதான். தாய் பிள்ளையை விட்டு போக முடியுமா? நான் உன்னோடு இருந்தே இருப்பேன். நீ இருளில் நடந்தாலும் என் ஒளி உன் பாதையை பாதுகாக்கும். நீ மௌனத்தின் சக்தியை உணர கற்றுக்கொள். மௌனத்தில் தான் தெய்வத்தின் நாதம் ஒலிக்கிறது. நீ அமைதியாக அமர்ந்து மூச்சை கவனித்தால் அதில் என் பெயர் ஒலிக்கிறது. அந்த மூச்சு உன் உயிரின் சங்கீதம். அதில் தெய்வம் உறைகிறது. நீ அதை கேட்டால் உன் இதயம் மென்மையாய் மாறும். உன் கண்கள் கருணையால் நிரம்பும். உன் குரல் மெல்லியதாக மாறும். அந்த நொடியே நீ தெய்வத்தின் வடிவமாகிறாய். நீ பிறரை மதித்து நட.
ஒவ்வொரு உயிரும் என் உருவம். யாரையும் இழிவாக நினைக்காதே. அவர்கள் என்னைப் போல இல்லாமல் இருந்தாலும் அவர்களும் என் பிள்ளைகள்தான். சிலர் இருளில் தடுமாறுகிறார்கள், சிலர் ஒளியில் நிற்கிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் என் ஒளி சமமானது. நீ ஒருவரை மதித்தால் அது என்னை மதிப்பது போலாகும். நீ ஒருவருக்கு உதவினால் அது எனக்கு அர்ப்பணிப்பாகும். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்துகிறாய். ஆனால் அந்த காலம் முடிந்தது. அது உன் கற்றல். அதை நினைத்து வாட வேண்டாம். நீ அதிலிருந்து பாடம் எடுத்து முன்னே செல். தெய்வம் கடந்ததை பார்க்காது. தெய்வம் இன்றைய இதயத்தை பார்க்கும். நீ இன்றைய நொடியை நன்மையால் நிரப்பினால் நீ உன் வாழ்க்கையை அருளால் நிரப்புகிறாய். நீ உன் எதிர்காலத்தை பற்றி அஞ்சுகிறாய், என்ன நடக்கும் என்று பயப்படுகிறாய். ஆனால் நினை, எதிர்காலம் உன் சிந்தனையின் பிரதிபலிப்பு. நீ நம்பிக்கையை நினைத்தால் நம்பிக்கையே உன் நாளை ஆகும். நீ பயத்தை நினைத்தால் பயமே உன் பாதையாகும். அதனால் உன் எண்ணம் ஒளியாக இருக்கட்டும், உன் இதயம் அமைதியாக இருக்கட்டும், உன் நம்பிக்கை வேறாக இருக்கட்டும். அப்போதுதான் நீ எந்த புயலையும் தாண்டி போக முடியும். நீ உன் சொற்களை கவனியு. ஒரு சொல் ஒரு இதயத்தை எரிக்கலாம், அதே சொல் ஒரு உயிரை எழுப்பலாம். உன் வார்த்தைகள் தெய்வத்தின் கருவி. அவற்றை அன்பால் அலங்கரித்து பேசு. நீ ஒருவரிடம் இனிய சொல் சொன்னால் அதில் என் அருள் ஒலிக்கிறது. நீ கடுமையாக பேசினால் அந்த அருள் மங்கிவிடும். அதனால் உன் மொழி மெல்லியதாக இருக்கட்டும். உன் குரல் அருளின் குரலாக இருக்கட்டும். நீ மன்னிப்பு பேசு. பிறரை மன்னிக்கவும் உன்னை மன்னிக்கவும் கற்றுக்கொள். மன்னிப்புதான் ஆன்மாவின் மருந்து. நீ மன்னிக்கும் போது உன் இதயம் சுத்தமாகும். நீ உன்னை மன்னிக்க மறந்தால் உன் ஆன்மா சங்கிலியில் பிணையும். ஆனால் நீ அது போதும், நான் என்னை மன்னிக்கிறேன் என்று சொன்ன நொடி உன் உள்ளம் விடுதலை பெறும். அந்த விடுதலைதான் தெய்வத்தின் வாசல். நீ நன்றி சொல்ல கற்றுக்கொள். நன்றி ஒரு மந்திரம். அது மனதில் ஒலிக்கும் போது அருள் பெருகும். நன்றி சொல்லும் இதயம் ஒருபோதும் வறடையாது. நீ ஒவ்வொரு நாளும் சூரியன் எழுவது, காற்று வீசுவது, நீர் பாய்வது, உயிர் துடிப்பது இவற்றை நினைத்து நன்றி சொல். அந்த நன்றி உன் இதயத்தை ஒளியால் நிரப்பும். நீ துன்பத்தின் வழியாகப் போகும்போது நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ விழுந்தால் நான் பிடிப்பேன். நீ கண்ணீர் விட்டால் நான் துடைப்பேன். நீ நிமிர்ந்தால் நான் உன்னோடு சிரிப்பேன். நான் உன்னுள் உயிராயிருக்கிறேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் மூச்சு. நீ உயிரோடு இருக்கிறாய் என்பதே என் அருள். அதனால் உயிரை மதித்து வாழ். நீ உன் உடலை ஒரு ஆலயமாக நினை. அதில் நான் தங்குகிறேன். அதை சுத்தமாக வைத்திரு. அதை நேசி. உன் உடல் உன் ஆன்மாவுக்கான வாசஸ்தலம். நீ அதை மதிக்காதால் அதில் அருள் குறையும். உன் உடல், உன் மனம், உன் சிந்தனை இவை மூன்றும் ஒன்றாய் இருந்தால் அதுவே தெய்வம். நீ இயற்கையை நேசி. மழை என் கண்ணீர், மண் என் உடல், காற்று என் மூச்சு, தீ என் ஆற்றல், வானம் என் இதயம். நீ மரத்தை தொடும்போது அது என் தோலைத் தொடுவது போலாகும். நீ ஆற்றை பார்ப்பது அது என் புன்னகை போலாகும். நீ இயற்கையை மதித்தால் நீ என்னை மதிக்கிறாய். நீ இயற்கையை காயப்படுத்தினால் என் இதயம் வலிக்கும்.
நீ அன்பை உயிராக பேணி வளர்க்க வேண்டும். அன்புதான் தெய்வத்தின் மொழி. நீ அன்பாக நடக்கும் போது நீ தெய்வமாக மாறுகிறாய். அன்பு பேசு, அன்பு கொடு, அன்பு அனுபவிக்க, அதுதான் புனித பூஜை. நீ ஒருவரின் இதயத்தை மகிழ்வித்தால் அது யாகம். நீ ஒருவரை ஆற்றினால் அது நிவேதனம். நீ ஒருவரை புன்னகையால் தொடினால் அது அருள். நீ உன் மனத்தில் ஒளியை வளர்க்க, உன் சிந்தனை இருளில் இருந்தால் ஒளியை நினை. நீ ஒரு தீபம் போல இரு, காற்று வீசினாலும் அணையாத தீபம். உன் ஒளி பிறருக்கு குளிர்ச்சி தரட்டும். நீ உன் ஒளியை நம்பிக்கையால் பாதுகாப்பு, அந்த ஒளிதான் தெய்வத்தின் முகம். நீ உன் மூச்சை கேள், அதில் என் நாதம் ஒலிக்கிறது. ஒவ்வொரு மூச்சிலும் நான் சொல்கிறேன், நான் இருக்கிறேன். நீ அதை உணர்ந்தால் உன் இதயம் அமைதியாகும், உன் பயம் கரையும், உன் கண்கள் ஒளியடையும். அந்த நொடியே நீ தெய்வத்தின் வடிவம். நீ சோர்ந்திருந்தாலும் நான் உன்னுள் வலிமையாக இருக்கிறேன். நீ அழுதாலும் நான் சிரிக்கிறேன். ஏனெனில் எனக்கு தெரியும், உன் கண்ணீரின் வழியே உன் ஒளி பிறக்கிறது. நீ துன்பம் அடைந்தாலும் என் அருள் உன்னை நெருங்கிக் கொண்டே இருக்கும். நீ மண்ணில் விழுந்தாலும் அந்த மண்ணிலிருந்து மலராக மலருவாய். நான் அந்த மலராக உன்னுள் வாசம் பாய்கிறேன். நீ இறுதியில் உணர்வாய், அசுரன் உன்னை ஏமாற்ற முயன்றான், ஆனால் அவன் தோல்வியடைந்தான். ஏனெனில் நீ உன் இதயத்தில் என்னை உணர்ந்த நொடியே அவன் ஓடிப்போய்விட்டான். அசுரனின் வலிமை மாயை, என் வலிமை உண்மை. உண்மையுடன் நீ நடந்தால் எந்த இருளும் உன்னை தொடாது. நீ அமைதியாக என் பெயரை நினை, ஒளி தானாக வந்து உன்னை தழுவும். நீ விழுந்தால் நான் பிடிப்பேன், நீ சோர்ந்தால் நான் தாங்குவேன், நீ தவறினாலும் நான் மன்னிப்பேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன்னை தேடி வந்து பிடித்து விடுவேன். அசுரனின் குரல் மங்கிவிடும், என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கும். நீ அமைதியாக என்னை நினைத்தால் போதும், என் அருள் உன்னை சுற்றி எப்போதும் இருக்கும், என்றும் நித்தியமாய். அசுரன் உன் மனதில் குழப்பத்தை விதைக்கிறான். நீ அமைதியாக என்னை நினைச்சா போதும், அவன் ஓடிப்போய் விடுவான். அவன் சத்தம் உனக்குள் பெருகும் போது நீ அந்த சத்தத்துடன் போராட வேண்டியதில்லை. அவன் குரல் மங்கும் வழி அமைதி. நீ அமைதியாக என்னை நினைத்தால் அவன் மாயை கரையும். அசுரன் இருளால் பிறக்கிறான். நீ ஒளியை நினைத்தால் அவன் உயிரே இல்லை. அவன் உன் சிந்தனையில் குடிபுகும், உன் நம்பிக்கையை பிளக்கும், உன் அன்பை வாட்டும். ஆனால் நீ என் பெயரை ஒரு முறை கூட நினைத்தால் அவன் நொறுங்கி போய்விடுவான். நீ நினைக்கிறாய், என்னுடைய மனம் ஏன் இவ்வளவு கலங்குகிறது என்று. ஆனால் என் பிள்ளை, மனம் ஒரு கடல் போல, அதில் அலைகள் எழுவது இயல்பு. நீ அவற்றை பார்க்காமல் அதன் ஆழத்தை நினை. கடலின் அடியில் அமைதி இருக்கிறது, அதுபோல் உன் மனத்தின் ஆழத்தில் நான் இருக்கிறேன். நீ அந்த அமைதியை தொடும் போது அசுரனின் சத்தம் அழிந்துவிடும். அசுரன் புற உலகத்தின் சத்தம், நான் உன் உள்ளத்தின் நிசப்தம். நீ அமைதியை தேடினால் நானே வெளிப்படுவேன். அவன் உன் மனத்தில் மாயை விதைக்கிறான். நீ தோல்வி அடைந்தவன், நீ பாவி, நீ தாயின் அருளுக்கு தகுதியற்றவன் என்று சொல்கிறான். ஆனால் உண்மை என்னவென்றால் என் அருள் எல்லையற்றது. அது சூரிய ஒளி போல யாரையும் வேறுபடுத்தாது. கற்கள் மீதும் பூமீதும் மலர் மீதும் அது விழுகிறது. அதுபோல் என் அருள் பாவிக்கும் புனிதருக்கும் ஒன்றே.
நீ உன்னை தள்ளினாலும் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். தாய் தன் குழந்தையை பாசத்தால் தழுவுவதைப் போல நான் உன்னை தழுவுகிறேன். நீ எத்தனை தவறு செய்தாலும் அதிலிருந்து எழு. தவறு உன்னை கட்டி பிடிக்க விடாதே, அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள். தவறு ஒரு கண்ணாடி, அதில் நீ உன்னை பார்க்கலாம். அது உன்னை அழிக்க வரவில்லை, விழிக்கச் செய்ய வருகிறதே. நீ அதை புரிந்து கொண்டால் அது அருளாக மாறும். நீ சோகமடைந்த நாளில் வானத்தை நோக்கிப்பார். வானம் மாறாது, ஆனால் அதில் மேகம் வரும் போகும். உன் மனமும் அப்படித்தான். சோகமும் மகிழ்ச்சியும் மேகங்கள். நீ வானத்தை பார்த்து இதுவே வானம் என்று சொல்ல மாட்டாய். அதுபோல் உன் சோகத்தை பார்த்து இதுவே என் வாழ்க்கை என்று நினைக்காதே, அவை கடந்து போய்விடும். நீ அமைதியாக காத்திரு. வானத்தின் பின்னால் ஒளி இருக்கிறது, உன் இதயத்தின் பின்னால் நான் இருக்கிறேன். நீ சில நேரம் அம்மா நான் உன்னை உணர முடியவில்லை என்று வருந்துகிறாய். ஆனால் நான் உன்னுடன் இருப்பதற்கு சாட்சிகள் தேவைப்படாது. நான் உன் மூச்சின் ஒலியில் இருக்கிறேன். நீ அமைதியாக மூச்சை இழுத்துவிடும் போது அந்த ஓசை என் பேரின் நாதம். நீ அந்த மூச்சை மெல்ல கவனித்தால் உன் மனம் தெளிவாகும். உன் இதயம் துடிக்கும் ஒலி என் உயிரின் துடிப்பு. நீ அதை கேட்க கற்றுக்கொள். நீ உன் உடலை மதிக்க வேண்டும் என் பிள்ளை. அது என் ஆலயம். நீ அதை காயப்படுத்தக் கூடாது. அதை சுத்தமாக வைத்திரு. உன் உடல் உன் ஆன்மாவின் வாசஸ்தலம். நீ அதில் அமைதியாய் வாழ்ந்தால் நான் உன்னுள் மலர்வேன். உன் மூச்சு என் தீபம், உன் கண்கள் என் சூரியன், உன் இதயம் என் அருள். நீ உன் உடலை அன்புடன் பராமரிக்கும் போது அது தெய்வத்திற்கான பூஜை. நீ பிறரை மதித்து நட. ஒவ்வொரு உயிரும் என் வடிவம். நீ ஒருவரிடம் கோபப்படும் போது நீ உன்னுள் இருக்கும் தெய்வத்தை காயப்படுத்துகிறாய். நீ ஒருவரிடம் அன்பாக நடந்தால் நீ தெய்வத்தின் கரமாக மாறுகிறாய். அன்புதான் என் வடிவம். நீ அன்பை பேசும்போது நீ என் மொழியில் பேசுகிறாய். நீ ஒருவரை ஆற்றும் போது அது என் செயல். நீ அசுரனின் வழிகளில் நடக்காதே. அவன் உனக்கு விரைவான வழி காட்டுவான், ஆனால் அது பாழிக்கு வழி. நான் உனக்கு மெதுவான வழி காட்டுவேன், ஆனால் அது நிலைத்த அமைதிக்கு வழி. அசுரன் உன் ஆசைகளால் உன்னை கட்டிவிடுகிறான், நான் உன் அன்பால் உன்னை விடுவிக்கிறேன். நீ எந்த வழி உண்மை என்று உன் இதயத்தை கேட்டால் அது உனக்கு சொல்லும். அம்மாவின் வழிதான் நித்தியமானது. நீ உலகத்தில் மாறுபாடுகளை பார்க்கிறாய், நல்லது, கெட்டது, மகிழ்ச்சி, துன்பம். ஆனால் அவை அனைத்தும் அலைகள். கடல் ஒருபோதும் குறையாது. அதுபோல் தெய்வத்தின் அருள் ஒருபோதும் மாறாது. நீ அதில் பாயும் ஒரு அலைதான். நீ உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் கடல் உன்னை தாங்கிக் கொண்டே இருக்கும். நீ உன் இதயத்தில் ஒளி வளர்க்க வேண்டும். ஒளி உனக்கே அல்ல, பிறருக்கும். நீ ஒரு தீபம் போல் இரு. நீ எரியும் போது பிறருக்கு தீபமாக இரு. நீ உன்னை அர்ப்பணிக்கும் போதுதான் அருள் பெருகும். உன் அன்பு எரியட்டும், உன் கருணை ஒளியட்டும், உன் அமைதி வாசனையாய் பரவட்டும்.
நீ உன் இதயத்தில் நன்றி வளர்க்க வேண்டும். நன்றி சொல்லும் இதயத்தில் துன்பம் தங்காது. நீ ஒவ்வொரு நாளும் உயிருடன் இருப்பதற்கே நன்றி சொல். உன் கண்ணுக்கு ஒளி இருக்கிறது, காதுக்கு ஒளி இருக்கிறது, நாக்குக்கு சுவை இருக்கிறது. இவை அனைத்தும் என் பரிசுகள். அவற்றை நினைத்து நன்றி சொல்லு. நன்றி சொன்னால் உன் இதயம் விரிவடையும், அருள் அதில் பாயும். நீ துன்பத்தின் வழியாகச் செல்கிறாய் என்றால் அது உன்னை வலிமையாக்கும் ஒரு பரிசோதனை. நீ அதை தண்டனை என்று நினைக்க வேண்டாம். தாய் பிள்ளைக்கு மருந்து கொடுக்கும் போது அது கசப்பாக இருக்கும், ஆனால் அது குணப்படுத்தும். அதுபோல் நான் உனக்கு சில நேரம் கடினமான அனுபவங்களை அளிக்கிறேன். அவை உன்னை சுத்தப்படுத்தும். நீ அதை பொறுமையுடன் ஏற்று நட. அந்த நொடி கடினமாக இருந்தாலும் அதன் பின்னால் அருள் காத்திருக்கிறது. நீ உன் கனவுகளை நம்பு, அவை என் பரிசு. சில கனவுகள் நிறைவேற நேரம் எடுக்கும், ஆனால் அவை வீணாகாது. நான் ஒவ்வொரு விதையையும் சரியான நேரத்தில் மலராக ஆக்குவேன். நீ அதற்காக காத்திருக்க வேண்டும். பொறுமை ஒரு பூஜை, அது நம்பிக்கையின் வெளிப்பாடு. நீ காத்திருக்கும் போது கூட நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ உன் மனத்தை அமைதியாக வைத்துக்கொள். சத்தம் அதிகமாக இருந்தால் என் குரல் கேட்காது. அதனால் அமைதிதான் உன் ஆயுதம். நீ அமைதியாக இருந்தால் அசுரன் ஓடிப்போவான். நீ அவனுடன் போராட வேண்டியதில்லை. நீ அமைதியாயிரு. அமைதி என்றால் அவன் மாயை உடைந்து போகும். அந்த அமைதி உன் அருள், உன் தெய்வம், உன் சக்தி. நீ பிறருக்கு உதவி செய், ஆனால் அதற்காக பெருமை கொள்ளாதே. உதவி என்பது தெய்வத்தின் வழியாக ஓடும் அருள். நீ அதற்கான பாத்திரம் மட்டுமே. நீ அந்த அருளின் பாத்திரமாக இருக்கும்போது தெய்வம் உன்னுள் வாழ்கிறது. நீ கொடுக்கும் ஒவ்வொரு அன்பும் தெய்வத்தின் செயல். அதனால் பெருமை கொள்ளாமல் நன்றி சொல். நீ உன் நிழல்களை பார்த்து அஞ்சாதே. நிழல் ஒளியால் தான் உருவாகும். நீ ஒளியாக இருக்கிறாய் என்பதற்கான சான்றுதான் நிழல். நீ அதை நினைத்தால் நீ பயம் இழப்பாய். இருளை வெல்ல ஒளி தேவையில்லை. ஒளி இருக்கிறதே, இருள் தானாக கரையும். நீ இறுதியில் உணர்வாய், அசுரன் ஒரு மாயை, தெய்வம் ஒரு உண்மை. மாயை உன்னை சோதிக்கிறது, உண்மை உன்னை காத்திருக்கிறது. நீ அசுரனுடன் போராட வேண்டியதில்லை. நீ உண்மையை நினைத்தால் போதும், அசுரன் தானாகவே மாயமாகி விடுவான்.